Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஆலு பரோட்டா தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, நைட்டு டின்னருக்கும் சரி, பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாங்க. இந்த ஆலு பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கினா 1.5 கப் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கோதுமை வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் வேணான்றவங்க எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாமூலாக நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அதே மாதிரி தாங்க பிசைஞ்சிக்கணும். அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தாங்க இந்த ஆலு பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த ஆலு பரோட்டா வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் கூட போட்டு கூட ஸ்டஃபிங் வச்சு கூட செய்யலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொறுமையாக இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கினா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நல்லா அழுத்தி பிசையணுங்க மாவு. நம்ம திரட்டும் போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேங்க. உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா கூட எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். கையில் வந்து மாவு ஒட்டாமல் வரும், அதனால தாங்க நெய்யை ஊற்றிக்கிறேன் லாஸ்ட்டில். பாருங்கள், நெய்யை இந்த மாவில் நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டங்க. அதுக்கப்புறமா நம்ம திரட்டிக்கலாம். இப்போது நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கினேங்க. நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கினேன், தோல் உரித்து எடுத்துக்கினேன். இப்போது இந்த உருளைக்கிழங்குவை நம்ம நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக ஆகணுங்க. அந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த உருளைக்கிழங்குல கூட வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கல. பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடயே ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன்.
இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொடியும் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதே அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் நல்லா இந்த உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நம்ம பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாங்க, இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதையே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சப்பாத்தியை நம்ம திரட்டிக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு நல்லா ஊறிடுச்சு. மாவு தொட்டு பார்த்தா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுதாங்க நல்லா கரெக்டான ஸ்டேஜு. இப்போது நம்மளுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அவ்வளோ பிடிச்சி வச்சு இப்போ திரட்டிக்கலாம். இப்போ வந்து மாவை நான் வந்து கிச்சன் ஃப்ளோர் மேலேயே திரட்டிக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவை திரட்டிக்கிறேன்.
மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. திரட்டும் போது கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு திரட்டிக்கோங்க. ஏன்னா ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். ரொம்ப மெலிசாக திரட்டினா ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். அதனால் மீடியம் சைஸில் திரட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டிக்கினா போதுங்க. இப்போது உருளைக்கிழங்கு மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வச்சு நான் திரட்டிக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நிறைய வச்சா வெளியும் பிரிஞ்சு வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த சப்பாத்தி மேலே நான் லாஸ்ட்டில் கார்னரில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் இருந்தால் நெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது எதுக்கு தடவுறேன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தாங்க இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்ச சப்பாத்தியை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒன்று சாப்பிட்றவங்க ரெண்டு கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து இதை திரட்டிக்க போகிறேன். பொறுமையாக திரட்டிக்கணுங்க, இல்லைன்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், நான் எவ்வளோ பொறுமையாக திரட்டிக்கிறேன். இந்த மாதிரி பொறுமையாக திரட்டிக்கணுங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கூட நீங்கள் திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டிக்கினா போதுங்க. இப்போது இந்த சப்பாத்தியை தோசை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி போடுற மாதிரியே போட்டுக்கினாங்க. இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு இந்த தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கின்னு சப்பாத்தி எப்படி திருப்புறமோ அதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஆலு பரோட்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைங்களுக்கு இல்லைங்க, பெரியவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்குங்க. ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிக்கடிக்கு செய்யணும்னு தோணுங்க. அவ்வளோதாங்க, ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.